விதை போடணுங்கிற ஆசையில் வாங்கிட்டேன். வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே தான் இருக்குது. இதுக்கு வந்து கொக்கோ பீட்டு தேவைப்படுது அப்படின்ட்டு அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் ஆப்பிள் சாப்பிட்டு விதையை அங்கேக்கு இங்கே கிடந்துச்சு. செடி பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு எந்த விதையை பார்த்தாலும் அதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். அது போல் தான் நானும் சரி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ட்ரே இருக்குது, நம்ம உடனே ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு தேங்காய் நார் வச்சுருந்தேன். அதில் உள்ள தூளை ட்ரை பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு தான் நான் அதை மாதிரி ட்ரை பண்ணேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும்னு நினச்சேன். தேங்காய் நாரை வந்து அது மாதிரி ஒதுக்க ஒதுக்க நல்ல தூள் நிறைய வந்துருந்தது. கொஞ்சம் மிச்சத்தை வந்து கொஞ்சம் வெட்டியும் போட்டுக்கிட்டேன். போடவும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 விதைக்கு உள்ள அளவு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அது நிறையவே வந்துச்சு எனக்கு. ஏற்கனவே மீஷோவில் ஒரு 13 விதைகள் வந்து பூ விதைகள் வாங்கி அப்படியே இருக்குது. இந்த கோகோ பீட் வாங்கி நடுவோம் அப்படின்னு வச்சுருந்தேன். இனிமேல் என்ன பண்ணலாம், இந்த மாதிரியே ட்ரை பண்ணலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். பொங்கல் வந்து வேலை முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கு பிறகு அந்த விதையெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது என்ன பண்ணிட்டேன், ஒரு இதெல்லாம் வந்து வெட்டி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா அலசிக்கிட்டேன். ஒரு 2 தண்ணி அலசி கீழே விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள தண்ணியை மட்டும் நான் பயன்படுத்திக்கிட்டேன். அது வந்து ஒரு நாள் கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். 2 தண்ணி மட்டும் அலசி ஊற்றிட்டு அடுத்ததில் அப்படியே நான் விதையை போட்டு வச்சுட்டேன். அந்த தண்ணியிலேருந்து கை வைக்கும்போது நல்ல கூலிங்காக இருந்தது. இப்போ இந்த கூலிங்னால் இன்னும் நமக்கு வந்து இது வந்து அப்படியே தண்ணியில் ஊறி ஊறி இன்னும் நமக்கு நல்லா மக்க மக்க இன்னும் கூலிங் தன்மை அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து 5 விதை வச்சுருந்தேன். ஒரு விதை வந்து எப்படி மிஸ் ஆகிடுச்சு. இப்போ 4 விதை இருக்குது. அதில் இதை ஒரு 3 ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த கிளைமேட் வந்து கூலிங்காக இருக்கிறனால வந்தாலும் வரலாம். ஆப்பிள் விதை தான் இது. வந்து நம்ம ஏரியாவுக்கு வருங்கிறது தெரியல. ஒவ்வொரு நாள் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நல்ல முளை வரும், அப்புறம் வந்து அது ஃபுல்லாகவே வராது. இந்த தடவை வந்து கோகோ பீட் மூலியமாக நான் ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு ஒரு ஆசை. பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல. எல்லா விதையும் வச்சுட்டு 4 விதையும் கொஞ்சம் மண் அது எல்லாமே கலந்து தான் நான் போடுறேன். அது வந்து ஒன்றும் பண்ணாது. மண் இருந்தால் கொஞ்சம் பிடிமானம் இருக்குங்கிறதுக்காகவே மண் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மண்ணையும் கலந்து தான் போடுறேன் நான். இந்த 4 இதில் தான் போட்டிருக்கேன். டைம் இருக்கையில் இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் நாரை எடுத்து வச்சுக்கிட்டா கூட யூஸ் ஆகும். நான் அதை நினைக்கிறதே இல்லை. அது மாதிரி எடுத்து வச்சுருந்தா கூட நான் நேரம் விதை போட்டிருக்கலாம். பார்ப்போம் இது எவ்வளோ நாளில் க்ரோத் ஆகுதுன்னு, வருதா வரலையாங்கிறதே தெரியல.
அதை எடு,
ட்ரை பண்ணி தான் பார்க்க போகிறோம்.
இது என்ன பண்ணுறது?
இவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருக்கட்டும், அப்புறமேட்டு எடு.
Thank you.
அவ்வளோதான், நிப்பாட்டு.